Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மளோட இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக சட்டப்பேரவையில் மீண்டும் காரசாரமான ஒரு விவாதம், மறுபடியும் அதிமுக திமுக ஒரு சட்டப்பேரவையில் விவாதம் பண்றது எப்படி சார் பார்த்தீங்க நீங்க?
இந்த சட்டப்பேரவை கூட்டம் அவங்க திமுக தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருந்தாங்க?
ம்
வாக்குறுதியில் நூறு நாள் ஒரு வருஷத்துல இந்த சட்டப்பேரவை கூட்டம் நாங்கள் நடத்துவோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்
செய்தார்களா நூறு நாள்? அதான் முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்ற மாதிரி இந்த சட்டப்பேரவை கூட்டமே வந்து ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் தான் இந்த பேரவை கூட்டம் தொடங்கியிருக்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
ரெண்டாவது, ஒரு உண்மையான ஒரு அதாவது ஒரு எதிர்கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பேசுறதுக்கு அந்த அவருடைய நேரலை எதிர்கட்சி தலைவர் எழுந்து பேச ஆரம்பிச்சானா உடனே நேரலை துண்டிப்பு, அதுவும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கு.
ம்
இது பார்த்தீங்கன்னா இவங்க சொல்றது திமுக கட்சி சொல்றதை மாத்திரம்தான் மக்கள் பார்க்கணும், எதிர்கட்சி சொல்றதை கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க போல் இருக்கு.
ம்
இவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, ஆஹ் மத்திய அரசுல அவங்க அங்க பண்ணலையா, அவங்க கட் பண்ணலையா, அதெல்லாம் அப்படிலாம் அங்க இது கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
அங்கேயும் வந்து எதிர்கட்சிங்க பேசுறப்ப லோக்சபாவா இருக்கட்டும் ராஜ்யசபா அது நேரலையில வந்துட்டு தான் இருக்குது. கட்டெல்லாம் பண்றது இல்லை. கேட்டால் அப்படி சொல்லுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் கட் பண்றது இல்லை.
ம்
நான் பார்த்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசுறதா இருக்கட்டும், மற்ற எதிர்கட்சி இந்தி கூட்டணிக்கு மற்றவங்களாம் பேசுறதா இருக்கும், அங்கே வந்து நான் கட் பண்ணி நான் பார்க்கல இது வரைக்கும்.
ஓகே. ஆனால் இன்னைக்கு குறிப்பாக அந்த கிட்னி திருட்டு விவகாரம் குறித்தெல்லாம் அந்த பேட்செல்லாம் ஓட்டிட்டு வந்தது ரொம்ப கவனம் ஈர்க்கும் வகையில் இருந்துச்சு. அதே மாதிரி நேற்று கரூர் விவகாரமும் ரொம்ப பேசப்பட்டது. இந்த கரூர் விவகாரத்தை பொறுத்தவரையிலும் அதிமுக வந்து ரொம்ப ஃபைட் பண்ணி கேட்குறாங்க உண்மை என்ன அப்படின்னு சொல்லுங்கன்ட்டு. ஆனால் இது வந்து எல்லாமே விஜயை மையப்படுத்தியே தான் அதிமுக வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்களோ அப்படின்னு ஒரு பார்வை வரலையா சார் நமக்கு?
அதாவது இந்த இதுல பார்த்தோன்னா நேற்றுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்கார்.
ம் ம்
அந்த சம்பவத்தினால அப்பாவும் அப்பாவும் அப்படியே அப்படி பீதி ஆயிட்டாங்க.
ம் ம்
நான் சொல்லக்கூடிய அப்பாவு யாரு, முன்னூறு அப்பா யாரு, அந்த ரெண்டு அப்பாக்களும் ரெண்டு அப்பாவும் நேத்திக்கு எடப்பாடியார் கேட்ட உடனே அப்படியே அவங்க எழுத்துல பார்த்தீங்கன்னா அப்படி பீதி தான் அடைந்திருக்கிறார்கள்.
ம் ம் சபாநாயகர் அப்பாவு, முதல முதலமைச்சர்.
இவர் கேட்கக்கூடிய அந்த கரூர் சம்பவத்துல தான் முதல்வர் அவர் வந்து சட்டசபையில சொன்னதுக்கும் இந்த பிரஸ் மீட் இது பண்ணதுக்கும் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த காவலர்கள் வந்து முதல்வர் சொல்லியிருக்கிறது அறுநூத்தி ஆறு காவலர்கள் இருந்தாங்க, அதில் ஐநூத்தி சொச்சம் காவலர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து, அறுபத்தோரு காவலர்கள் பிற மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்கன்னு சொல்றாரு. ஆனா ஏடிஜிபி அவருடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஐநூறு காவலர்கள் சொல்றாங்க. இங்கேயே ஒரு முரண் தெரியுது.
ம்
ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்க இந்த போஸ்ட்மார்ட்டத்துல முதல்வர் என்ன சொல்லியிருக்கிறாரு? பிரிவு, அதாவது அன்னைக்கு ஒன்றரை மணி சம்பவம் நிகழ்ந்து ராத்திரி ஏழரை மணிக்கு ஒன்றரை மணிக்கு போலதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கிறதா முதல்வர் சபை சட்டசபையில தெரிவிக்கிறார். அது ஒன்றரை மணி தானே அவர் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சட்டப்பேரவையில் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, ஒன்னு பத்துல இருந்து. ஆமா,
ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒன்றரை மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க உச்ச நீதிமன்றத்துல உச்சநீதிமன்ற நீதிபதி இந்த போஸ்ட்மார்ட்டத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்குறப்ப அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடியதுல எவ்வளோ டேபிள் அப்படின்னு சொல்றப்ப ரெண்டு டேபிள் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காங்க.
பதில் சொல்லிடு.
அங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க ரெண்டு டேபிள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க இந்த ரெண்டு டேபிள்ல வச்சிருந்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுன்னா ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஒரு மணி நேரம் அப்படின்ற மாதிரி பல்வேறு மருத்துவ நிபுணர்கள்லாம் சொல்லக்கூடிய இது சமூக வலைதளங்களை நம்ம பார்க்குறோம். மருத்துவ மருத்துவர்கள்லாம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ ரெண்டு டேபிளில் போட்டீங்கன்னாக்க அது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு
ம்
பிரேதங்கள் தான் அவங்க பிரேத பரிசோதனை செய்ய முடியும்.
ஆமா.
ஆனால் காலையில் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட போஸ்ட்மார்ட்டம் செய்து அவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது.
ம் ஆனா முதலமைச்சர் வந்து மத்தியானம் வரலும் அந்த போஸ்ட்மார்ட்டம் நீண்டதா சொல்றாரே.
ஏங்க ஃபர்ஸ்ட் இந்த இதுக்கு சொல்லுங்க பதில.
ம்
எப்படி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டுன்னு போட்டாங்கன்னாக்க அப்ப முப்பது பாடிஸை காலையில கொடுத்துருக்கதா சொன்னாங்க. அப்ப இது இது இவங்க இது பிரகாரம் இந்த ரெண்டு டேபிள் வச்சு இது பண்ணாங்கனாக்க அப்ப முப்பதுன்னாக்க பதினஞ்சு மணி நேரம் ஆகுது இல்ல, பதினஞ்சு மணி நேரம் ஆகுது இல்ல.
இல்ல சார், மருத்துவர் மா இல்ல சார், அமைச்சர் வந்து அமைச்சர் மாசு வந்து சொல்லியிருக்காரு அஞ்சு பெட்ல நாங்க பண்ணோம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் மத்தியானம் வரலும் நாங்க போஸ்ட்மார்ட்டம்.
ஏங்க இப்ப கரெக்டுங்க, அஞ்சு பெட்டுன்னா அப்ப யார் சொல்றது உண்மை?
ம்
சுப்ரீம் கோர்ட்ல இவங்க உச்ச நீதிமன்றத்துல இவங்க தரப்பு வழக்கறிஞர் ரெண்டு டேபிள்ன்றத சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அமைச்சர் வந்து இப்ப அஞ்சு, யார் சொல்றது உண்மை? எதுவா இருந்தாலும் இப்ப வரப்போகுது, பூனைக்குட்டி வெளியே வரப்போகுது.
ம்
சிபிஐனுடைய விசாரணையில என்ன நடந்திருக்கிறது என்னன்றது பூனைக்குட்டி வெளியே வரத்தான் போகுது. அது மக்கள் பார்க்கத்தான் போறாங்க. அது இதனாலதான் பல்வேறு தருணங்களை இங்க பார்க்குறப்ப ஏதோ ஒண்ணு நெருப்பில்லாத புகையாது, ஏதோ ஒண்ணு மிகப்பெரிய ஒரு இது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு சந்தேக பார்வை மக்களிடையே எழுகிறது.
ம் ம் ம்
எனிவே சிபிஐ விசாரணை வந்தா எல்லாம் தெரிய போகுது.
ஓகே சார், இந்த விவகாரத்தை மையப்படுத்தி இல்லை இந்த விவகாரத்தை பயன்படுத்தி விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவு கருத்தை இபிஎஸ் அவர்கள் நீட்டுறாரோ, ஒரு கூட்டணி கருத்தையும் கருத்தையும் நீட்டுறாரோ?
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார், இதில் நான் அரசியல் செய்ய வேண்டாம், அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதாபிமான அடிப்படையிலே அவர் வந்து அவர் ஆரம்பத்திலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கிறார்.
ம்.
அது வந்து விஜய் மேலே தவறு எல்லாம். இப்ப திமுக என்னன்னா மொத்த பழியும் விஜய் மேல போடுறாங்க. இப்ப கூட ஏதோ ஒண்ணு உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லி ஒண்ணு உருட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது யாரோட உண்மை கண்டறியும் குழுன்றது தெரியல. இவங்க திமுக கட்சியினுடைய உண்மை கண்டறியும் குழுவா இல்ல அரசால் ஏற்பட்ட உண்மை கண்டறியும் குழு? எனக்கு தெரிஞ்சு அரசு எதுவும் அது போல ஏற்பாடு செய்யவில்லை.
ம்.
தமிழக அரசு செய்யறதுக்கு எந்த விதமான இதுவும் இப்ப கிடையாது. ஏன்னா உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்புல எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த உண்மை கண்டறியும் குழுன்னு இவங்களா உருட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
டிசைன் டிசைனா உருட்டுறதுல இதுவும் ஒரு உருட்டல்.
ம்.
அது போல இவங்க இவங்களுக்கு அதாவது திமுக கட்சி மொத்த பழியும் விஜய் மேல போடுறாங்க.
ம்.
ஆனால் இதுல பாத்தீங்கன்னா அவர் மேலேயும் தவறு இருக்கிறது.
ம்.
அது நான் த அவருக்கு வந்து மொத்தமும் இது பண்ணலாம், அவர் மேலேயும் தவறு இருக்குது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா அரசு பொறுப்பேற்க வேண்டும்.
ம்.
அந்த பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்க. இதுக்கு உண்டான முக்க அதை தட்டி கழிக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க ரெண்டாவது ஒரு இது கேட்டீங்க, கிட்னி திருட்டை பத்தி. இன்றைக்கு சட்டப்பேரவையில அது நல்ல ஒரு கவனத்தை இழுக்கக்கூடிய மாதிரி அந்த இதை போட்டு பண்ணி வந்திருக்கிறாங்க.
ம்.
நேற்றுக்கு கூட அந்த கையில பேட்ஜ், அதுக்கு தான் வந்து சபாநாயகர் அவர்கள் பிபியா அப்படின்னு சொல்லிட்டு இதுல கூட ஒரு நையாண்டி எண்ணத்துக்கு பண்றாங்க.
கருப்பு பட்டைய. ம்.
ஒரு எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு ஒரு நவீனமாக ஒரு ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா ஒரு இது பண்ணாங்க இல்லையா, அதை நையாண்டி பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
இதெல்லாம் தான் பாக்குறப்ப அவங்களுக்கு வேற எதுவும் இல்லை, கையில சரக்கு இல்லை, திமுகவுக்கு கையில சரக்கு இல்லை, அதனால இது போல பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
அப்ப பிபியான்னு ஒரு சொல்றாருல, கையில பட்டை கட்டி வந்து இது பண்றதுக்கு பிபியான்னு சொல்றவரு, இவங்க எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப இவங்க தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கிழிச்சிட்டு வந்தாரு.
ம்.
அப்ப அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா? இவருக்கு பிபின்னு கேட்க போனா அப்ப ஒரு சட்டையை கிழிச்சிட்டு வந்தாரு, அப்ப என்ன? இதெல்லாம் பொதுமக்கள் கேட்கறாங்க, நான் கேட்கல, இதெல்லாம் பொதுமக்கள் கேட்கறாங்க.
ம்.
இதை வந்து
ம். பிள்ளையார் சுழி போட்டது நடக்குமா? அது முடிவு பெறுமா?
அதாவது புள்ளியார் சுழி போட்டது எல்லாரும் தப்பா புரிஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அவர் எதனால புள்ளியார் சுழி போட்டிருக்காங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய விஜயினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் எடப்பாடியை வந்து விஜய்க்கு வந்து அந்த ஆபத்தான நேரத்துல எல்லாராலும் அவர் வந்து ஓரங்கட்ட நேரத்துல இவர் வந்து ஆதரவு, இவரும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஆதரவு கரம் தூக்கி இது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதற்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக விஜயினுடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள்லாம் எடப்பாடி கூட்டத்துல வந்து அவங்களுடைய ஆதரவை தெரிவிச்சாங்க. அதைத்தான் அவர் வந்து பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க, அவங்க ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாங்க.
அது கூட்டணியில போய் முடியாதா இது?
இது கூட்டணியில வருதுன்றது வந்து அவங்க கட்சி தான் சொல்லணும், விஜயுடைய கட்சி தான் சொல்லணும்.
ம்.
விஜய் கட்சி இது போல கூட்டணி எதுவும் இல்லைன்றதை அவங்க சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
இது போக போக
இல்ல சார், எடப்பாடி பழனிசாமி ரொம்ப டெஸ்பரேட்டா வந்து டிவிக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுற மாதிரி இருக்கே சார் இது.
ஏங்க அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் வெற்றியை நோக்கி ஒரே இலக்கத்தான் பார்ப்பாங்க. ஒரு அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஒரு இது இருக்கு அரசியல்ல.
ம். ம்.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுக எதிர் எதிர்ப்பு அணியினர் எல்லாரும் ஓர் அணியில் பயணிக்க வேண்டும்.
ம். ம்.
அந்த திமுக எதிர்ப்பாக இருக்கக்கூடிய எல்லோரும் ஒன்னா பண்ணா தான் திமுக வீழ்த்த முடியுன்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில சொல்லியிருக்காரு. ஆனா நிச்சயமா இது விஜய் வந்து அவருக்கு இந்த கரூர் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை க கற்பித்திருப்பார்கள்.
ம். ம்.
பார்க்கணும் நம்ம இப்ப இனிமே போக போக விஜய் அவர்கள் எப்படி தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்றதை போக போக பார்க்கணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள், அவர் தொண்டர்கள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஏமாற்றத்துல தான் இருக்காங்க.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் விஜய் தரப்புல இருந்து யாருமே போய் எந்த விதமான இதுவும் பண்ணலை.
ம்.
கேட்டா பதினாறு நாள் துக்கம் அப்படின்றாங்க. என்னவோ இது வந்து நான் சில பேரை போய் பார்த்து பேசி இது பண்ணதுல எனக்கு வந்த தகவல்கள் என்னிடையே சில விஜய் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் அதிருப்தியில இருக்காங்க. அவங்க வந்து வந்திருக்கலாம், அவர் வந்து இது பண்ணிருக்கலாம், அவருடைய அடுத்த கட்ட தலைவர்களாவது வந்து பார்த்துருக்கலாம், கொஞ்சம் காலதாமதமா வந்து பார்த்தாங்க, இது பண்ணாங்க, ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க.
ம்.
இந்த அதிருப்தியின் வெளிப்பாடு தான் எடப்பாடியார் அவருடைய இதுல வந்து சரி நம்ம இவர் தான் நமக்கு வந்து எல்லாம், எடப்பாடியார் தான் வந்து எதனா ஒரு ஆபத்துன்னா வந்து நிற்கிறார் அப்படின்றதுல அவங்க அவருக்கு ஒரு வெளிப்பாடை, அவங்களுடைய ஒரு ஆதரவு கரத்தை வெளிப்பாட்டை அவருடைய கூட்டத்துல தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம். சார், மகா கூட்டணி மெகா கூட்டணி எதை அமைச்சாலும் வந்து மக்கள் உங்களுக்கு நிராகரிப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
அதாவது இவங்களுடைய கூட்டணியில ஏன் அவங்க என்ன வேணா அமைச்சு அமைச்சிட்டு போறாங்க.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சதுலேருந்து இவரே பயப்படுறாரு, இவங்களுடைய கூட்டணி தான் ஸ்ட்ராங்கா இருக்குன்றாங்களே, இவங்க கூட்டணி தான் ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டாங்களே, எப்படி சினிமா தியேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்னு போர்டு போடுறாங்களோ இவங்களுடைய கூட்டணிக்கு ஹவுஸ்ஃபுல்னு போட்டு ஒரு போர்டு போட்டாங்க, யாரும் இது இது பண்றது இல்லை, அப்பயும் இவங்க பயப்படுறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த கரூர் சம்பவம் திமுகவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதுதான் நிதர்சனம்.
சரி, ஓகே சார். நேற்று வந்து சட்டப்பேரவையில் ஹிந்திக்கு எதிரான ஒரு மசோதா கொண்டு வரதா முதல்ல வந்து செய்திகள் வெளியாச்சு. அதுக்கப்புறம் டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்டை வந்து அது போலி செய்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த இரவு நேரத்தில் சொன்னாங்க. இது வந்து எலெக்ஷன் வருது, இப்போ ஆன்டி பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கி இருக்கு, மத்திய அரசுக்கு எதிராகவும் ஒரு மனநிலை இருக்கு, இந்தி எதிர்ப்பு அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கு. இதெல்லாம் மையப்படுத்தி இந்த பில்லு கொண்டு வரதா இருந்ததோ, ஒரு ஆழம் பார்க்குற மாதிரி இதை கொண்டு வர ட்ரை பண்ணாங்களோ?
அதாவது இது வந்து ஒரு வதந்தி என்பதை திமுகவே இதை வந்து சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா இந்த வதந்தி யாரால் துவங்கப்பட்டது என்பதை நுற்று நோக்கணும்.
ம். ம். ம்.
தினகரன் பத்திரிகையில தான் இது வந்துச்சு. அவங்களுடைய திமுகவினுடைய ஒரு பத்திரிகை தினகரன்ல தான் இந்த செய்தியை முத முதல்ல போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு ஊடகங்களும் இதை இது பேஸ் பண்ணி இதை பத்தி பேசினாங்க. அப்புறம் மாலையில் அந்த நேற்று மாலையே இதை வந்து இல்லை இது வதந்தி, யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படியே இந்தி எதிர்ப்பெல்லாம் அந்த காலத்துல இருந்து ஏங்க இவங்க சொல்லக்கூடிய திமுகவுடைய தலைவர்கள்லாம் ஒரு ஸ்கூல் வச்சிருக்கிறாங்க, ஒரு சன்ஷைன் அப்படின்ற ஒரு ஸ்கூல் வச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த ஸ்கூல்லையும் ஹிந்தி தான் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, சிபிஎஸ்சி பாடத்திட்டமும் இருக்கு, ஹிந்தியும் சொல்லித்தராங்க. இவங்க தலைவர்களும் அப்ப ஏன் வந்து முன்னாடி சொல்றது ஒண்ணு பின்னாடி செய்யறது ஒண்ணுமா இருந்துட்டு இருக்குதுங்களே?
Okay sir. Sir, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, நான் உங்ககிட்ட ஏற்கனவே கேட்டதுதான், இருந்தாலும் இன்னைக்கு மறுபடியும் ஒரு பேசு பொருளாக இருக்கு. அதிமுக என்ற ஒரு கட்சியில வந்து களைகள்லாம் போயிட்டு செழிப்பா பயிர்கள்லாம் வழங்க வளர தொடங்குது அப்படின்ற மாதிரி இபிஎஸ் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ஓபிஎஸ்ஓ டிடிவி வந்து அதிமுக இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் என்டிஏ கூட்டணியில கூட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரோ?
அதாவது இன்னைக்கு உங்களுடைய Times of India அந்த நாளிதழ், ஆங்கில நாளிதழ் இதை பத்தி ஒரு சிறப்பு தொகுப்பு ஒரு உங்களுடைய ரிப்போர்ட்டர் போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அதை ஃபுல்லாக படித்து பார்த்தாலே தெள்ள தெளிவாக தெரியுது.
ம்.
திரு இபிஎஸ் அவர்கள் துரோகிகளை சேர்க்க மாட்டோம் என்று தெள்ள தெளிவாக அவர் இதில் இருக்காங்க. இவங்க மூணு பேரையும் சேர்க்கறது இல்லைன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. அதுதான் தொண்டர்களும் அதுதான் விருப்பப்படுகிறார்கள். இது என்டிஏல சேர்ப்பார்களா மாட்டார்களான்னா இது போக போகத்தான் தெரியும் சேர்ப்ப.
ம்.
ஏன்னா இப்ப
ராமதாஸ் மாதிரியே சொல்றீங்களே சார், போக போக தெரியும்.
ஆமா போக போக புரியும் அப்படின்னு ராமதாஸ் போக போக தெரியும். இது என்னன்னா இப்ப என்டிஏல இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க என்டிஏ அணியில திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிரச்சாரத்துக்கு அவரும் இப்ப கிளம்பி இது பண்ணிட்டார். தினகரன் அவருக்கு வந்து என்ன பண்றது, அவரும் தன்னுடைய இருப்பிடத்தை காட்ட வேணும் என்னவோ சொல்லி உருட்டி இது பண்ணிட்டு இருக்காரு அவரும். ஆனால் ஓபிஎஸ்ஐயோ தினகரனையோ சேர்க்கறதுனால் பிஜேபிக்கு என்ன லாபம் என்று யோசிப்பார்கள் அவர்களும்.
ம்.
இது வந்து எக்ஸஸ் பேக்கேஜா, தேவையில்லாத ஆணியா, இது வைக்கிறது என்ன அப்படின்றத அவங்களும் யோசிப்பாங்க.
ம். ம்.
ஒருவேளை நீங்க எல்லாரும் சொல்லக்கூடிய மாதிரி எதனா ஒரு கூட்டணி திரு விஜய், அது வர்த்தக சாத்தியக்கூறுகள் மிக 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 குறைவு தான்.
ம்.
விஜய் வந்து அதிமுக என்டிஏல வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக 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 குறைவு.
ம்.
ஒருவேளை, ஏன்னா அரசியலில் எதுவும் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, எப்ப வேணா அரசியல்ல எது வேணா நடந்து இருக்கலாம்.
நடக்கலாம்.
கலைஞர் சொன்னாரு, பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னு, அப்படி தேமுதிக இதுல. அதே போலதான் அரசியல் எது வேணா நடக்கலாம். ஒருவேளை இது போல ஒரு ஸ்டில் விஜய் வந்தாருன்னா அவருக்கு எதனா ஒரு the gate should be open for him அப்படின்றதுனால கண்டிப்பா இதெல்லாம் ஜனவரிக்கு மேல ஒரு கம்ப்ளீட்டா ஒரு இது தெரிய வரும் நமக்கு, புத்தாண்டுல நல்லா தெரிய வரும்.
ம்.
அது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கணும். பட் இவங்களை சேர்க்கறதுனால எந்த விதமான இதுவும் லாபம் இல்லை பிஜேபிக்கு.
ஓ.
திரு ஓபிஎஸ்சியோ டிடிவியோ இல்லை சசிகலா, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அதிமுக இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார்கிட்ட தான்.
ம்.
இவங்கள்ட்ட வந்து இவங்க தான் இருக்காங்க, வேற யார் தொண்டர்கள் எங்க இருக்காங்க இவங்க கிட்ட?
இல்ல சார், மறுபடியும் அதிமுகவோட துவக்க தினத்தன்னைக்கு இதை சொல்ல வேண்டிய, அதாவது தொண்டர்களுக்கு வந்து மறுபடியும் சொல்றாரா? கண்டிப்பா அவங்க கிடையாது.
நிச்சயமாக கண்டிப்பாங்க.
ம்.
இப்ப அதிமுக ஐம்பத்தி நாலாவது ஆண்டு முடிஞ்சு இப்ப அடுத்த இதுல அவங்க இப்ப அந்த விழாவில் இருந்துட்டு இருக்கிறாங்க.
ம். பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ம்.
அந்த தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகமூட்டும் செய்தி பொதுச் செயலாளராக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
ம்.
அந்த சமயத்துல இவங்க அதாவது தொண்டர்கள் தான் முழுக்க முழுக்க இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ தொண்டர்கள் வந்து யார்கிட்ட நிறைய இன்னைக்கு இருக்கிறாங்க?
ம்.
எடப்பாடியார் தலைமையில தான் இருக்காங்க. இவங்க கிட்ட தொண்டர்களே கிடையாது, இருக்கலாம் போயிட்டே இருக்காங்க.
ம்.
டெய்லி பார்த்தீங்கன்னாக்க அமமுகலேருந்து அதிமுக சேர்றவங்க நிறைய இருக்காங்க. இன்னைக்கு ஓபிஎஸ் அவர் ஒருவர் தான் இருக்கிறார், அவருடைய மகன் இருக்கிறார்கள், ஓபிஎஸ் உடைய மகன் இருக்கிறார்.
ம்.
அவர்கிட்ட சேர்ந்த அந்த ரெண்டு எம்எல்ஏக்களும் அவரும் இப்ப வைத்தியலிங்கமும் அதுக்கப்புறம் மனோஜ் பாண்டியனும் எப்ப சந்தர்ப்பம் வருகிறது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இது வந்து என்டிஏல வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களும் வெயிட் அண்ட் வாட்ச் பொறுத்திருந்து பார்க்கலான்ட்டு பார்க்குறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
ஓகே சார், ரொம்ப பொறு ஓகே சார், தேர்தல் வரத்துக்குள்ள என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பயன்படுத்தி.
நன்றி.